திருக்கயிலைக்குச் செல்லல். அப்பொழுது புனிதவதியார் தமக்கு உண்டான ஒருமை ஞானத்தினாலே இறைவனைத் துதித்து, அழகிய திருவடி போற்றும் நல்ல சிவபூத கணங்களில் நான் ஒன்றானேன் என்று விருப்பங் கொண்டு அற்புதத் திருவந்தாதி பாடியருளினார். பிறகு இறைவனது சிறப்புக்களைப் புகழ்ந்து திருவிரட்டைமணி மாலையினை அந்தாதித் தொடையாக எடுத்துப் பாடி அருளினார். அதன்பின்னர் காரைக்காலம்மையாருக்கு பேருணர்வு மேன்மேலும் பெருகவும், இறைவன் வீற்றிருக்கும் திருக்கயிலாய மலையினைச் சென்றடையும் எண்ணத்தை திருவருள் கை கூட்டவும் அவர்வழி படும் வழிக்கொண்டு விரைந்து செல்வராயினர். அவர் விரும்பிப் பெற்ற பேயாகிய திருவேடத்தின் தன்மையினைக் கண்டவர்கள் பெருவியப்புற்று அஞ்சி, பேய்! பேய்! என்று கூறி அவ்விடத்தை விட்டு நீங்கி ஓடினார்கள். தாம் கொண்ட கோலத்தினை உள்ளவாறே பிறர் கூறுவதைக் கேட்ட அம்மையார், இறைவர் என்னைக் அறிவாராகில் அதுவே சாலும், உண்மை அறியாத இம்மக்களுக்கு நான் எவ்வுருவத்தை எடுத்துக் காணப்பட்டாலும் அதனால் ஆவது என்னை? ஒன்றும் இல்லை என்று எண்ணியவராய் வடதிசையிலுள்ள தேசங்களையெல்லாம் மனவேகத்தினும் விரைந்து கடந்தார். சிவபெருமான் உமையோடு எழுந்தருளியிருக்கும் திருக்கயிலைமலையின் அருகு அணைந்தார். அங்கு காலினால் நடந்து செல்லுவது தகாது என்று கருதித் தலையினால் நடந்து மகிழ்ச்சி மீதூரத் திருக்கயிலைமலையின் மீதேறிச் சென்றார். நட்சத்திரக்குறி இறைவன் அம்மையாரை அன்புடன் அழைத்தல். நட்சத்திரக்குறி அப்போது தலையினால் நடந்துவரும் காட்சியைக் கண்ட உமாதேவியார் வியந்து சிவபெருமானை வணங்கி, தலையினால் நடந்து இம்மலையின் மேல் ஏறிவரும் இந்த எலும்புடம்பின் அன்புதான் என்னே? என்று வினவினார். சிவபெருமான் பார்வதியம் மையாரை நோக்கி, உமையே! நீ கூறியவாறு இங்கே வருகின்ற இவள் நம்மை பேணும் அம்மையே யாவள். இப்பெருமை பொருந்திய பேய் வடிவத்தையும் நம்மிடம் வேண்டிப் பெற்றுக் கொண்டனள் என்றருளினார். அதற்குள் காரைக்காலம்மையாரும் அருகு வந்தனைய சிவபெருமான், அம்மையே! என்ற ஒருமொழியினை உலகெலாம் உய்யும் பொருட்டு அருளிச் செய்தனர்.
அதுகேட்ட காரைக்காலம்மையார், அப்பா! என்று அலறி அவரது திருவடித் தாள்களில் வீழ்ந்து வணங்கி நின்றார். சிவபெருமான் அம்மையாரைப் பார்த்து, இங்கு நம்மிடத்து நீ வேண்டும் வரம் யாது? என்று கேட்டார். அம்மையார் சிவபெருமானை நோக்கி, எக்காலத்தும் மாறாத இன்ப அன்பு வேண்டும், உலகில் இனி நான் பிறவாதிருக்க வேண்டும், மீண்டும் பிறந்தால் உன்னை என்றும் மறவாதிருக்க வேண்டும், அறவா. இன்னும் நீ ஆடுகின்ற போது நான் மகிழ்ந்து பாடிக்கொண்டு உன் திருவடியின் கீழே இருத்தலும் வேண்டும், என்று வேண்டினார்.
இறவாத இன்ப அன்பு வேண்டிப்பின் வேண்டு கின்றார். பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவா, நீ ஆடும் போதுன் அடியின் கீழ் இருக்க என்றார். சிவபெருமான் அதனைக் கைகூடும்படி அருள் செய்வாராகி, தென்திசையிலுள்ள பழையனூர் திருவாலங்காட்டில் நாம் ஆடுகின்ற பெருநடனத்தை நீ கண்டு ஆனந்தத்துடன் எப்போதும் நம்மை பாடிக் கொண்டிருப்பாயாக என்று அருளிச் செய்தார். நட்சத்திரக்குறி அம்மையார் திருவாலங்காடு அடைதல். நட்சத்திரக்குறி பெருவரம் பெற்ற காரைக்காலம்மையார் சிவபெருமானிடம் விடைபெற்றுக் கொண்டு வணங்கிப் பேரன்போடு திருவாலங்காடு என்னும் தலத்தினைத் தலையினாலே நடந்து அப்பொழுதே வந்து சேர்ந்தார். ஆலங்காட்டு ஆலயத்தினுள் சென்று அங்கு அண்டமுற நிமிர்ந்தாடும் ஐயனது திருக்கோலத்தினைக் கண்ட அப்பொழுதே கொங்கைதிரங்கி என்று தொடங்கும் மூத்த திருப்பதிகம் பாடி வணங்கி இருந்தார். இறைவன் திருநடனத்தை நேரே கண்டு வணங்கப் பெற்ற பேரன்பு மேன்மேலும் பொங்கி எழ வியப்படைந்து, எட்டி இலவமீகை என்று தொடங்கி முழவம் கொட்ட குழகன் ஆடும் என்ற முடிப்பினையுடைய திருப்பதிகம் பாடியருளினார்.
சிவபெருமானால் அம்மையே என்று இனியமொழி தோன்ற அழைக்கப் பெற்றவரும், சிவபெருமான் ஆடும் சேவடிக்கீழ் என்றும் நீங்காது அமர்ந்திருக்கப் பெற்றவருமாகிய காரைக்காலம்மையாரின் புகழை யாரால் கூற இயலும்? இது மிக அற்புதம், பேயார்க்கும் அடியேன்.